These weddings were conducted in Tamil. These days, the wedding ceremonies are conducted in a language that we don't understand. This leads to participants not engaging in the ceremony. Today, we have chosen to follow our long tradition and are conducting the ceremony in Tamil with Tamil Tirumurais. It's a rare opportunity that has been made possible only by God's blessing. Today's ceremony is being pre- presided by the Swami from Thiruvavaduthurai Adinam. We have planned and prepared for this wedding from a year ago, and Swami kindly accepted our request to be here today. It is not usual for Swami to attend such an event, so we are blessed that he is here on behalf of the Thiruvavaduthurai Adinam. So let us make the most of the, his blessed opportunity, and we kindly request you to listen to the Tirumurais that the Swami will sing today and join us in wishing the couple wholeheartedly on this special day. There's a booklet which has got all the songs that Swami will sing. It also has the meanings, so you can actually engage in this ceremony wholeheartedly. Thank you.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. வாத்தியம். அரூரமந்தரசே போற்றி, சிறார் திருவையாரா போற்றி. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாக நமோ நம, அருள் தாராய். ஒளிவளர் விளக்கே உளப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வேயே, தெளிவளர்பளிங்கில் திரள் மணிக்குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே, அலிவலர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ குத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வறிய ஆடாமணி ஒளிச்சோதியே பூவில் அமர்ந்தவளே. சகலவாத்தியம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சித்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற புங்கடல் போற்றி போற்றி.
திருமண விழாவை மங்களகரமாக மங்கள விளக்கேற்றி வைத்து ஆரம்பித்து வைத்தோம். அடுத்ததாக மணமகன் மண்டபத்திற்கு வருகின்றார். Let's welcome the bridegroom to the hall.
இடியதனூறு பூமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறையே இறையே. திருச்சிற்றம்பலம் நாமம் என்னாவில் மறந்தறியே. எழுந்தருளிய விநாயகப் பெருமானுக்கு அன்றளர்ந்த மலர்களாலே அர்ச்சனை வழிபாடு. தேவர்க்கிடையூர் யாவையும் தீர்த்தமை தேவா போற்றி, மூவரு கரசலித்த முதன்மை நற்பொருளே போற்றி, சேவடிக் கடுமையாக்கிச் சிறியனேன் தன்னை காப்பாய் மேவிய புகழ் படைத்த விக்னராஜா போற்றி போற்றி.
கைத்தல நீரை கனி அப்பமோடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் ஊரைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரல் மகன் மற்பொருள் தீரல் பூய மதயானை மத்தல வயிரனை உத்தமி பூதல்வனை மட்டவிழ் மலர் கோடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெறி செய்த அச்சிவன் உரைதம சது பொடி செய்த அதிதீர அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும புணமதனிட இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. எல்லாம் வல்ல விநாயக பெருமானே, உங்களுடைய பெரும் கருணையினாலும் ஆன்றோர்களுடைய ஆசியினாலும் நாங்கள் இன்றிலிருந்து துவங்குகின்ற இந்த மணவாழ்க்கையை எங்களுக்கு உறுதுணையாக இருந்து அருள வேண்டுமாய் போற்றுகின்றோம். வாத்தியம். அரூரமந்தரசே போற்றி, சிறார் திருவையாரா போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சித்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி.
திருமணம் சிறப்பாக நடைபெற வேண்டி இறைவனுடைய அருளாணையை பெற மணமகன் கையிலே திருக்காப்பை கட்டிக்கொள்கிறார். The bridegroom wears the sacred kapu to invoke God's blessings.
மாறில நிறை தரு மாறில நிறை தரு வலம் தரு புகலியில் மனமே முனானிலில் நீரு கூறும் நாளில் முன்னானிலில் வேதியர் குழாமும் நீரு சேர் திருத்தொண்டரும் நிகரில்லாதவருக்கு ஆறு சூடினார் அருள் திருநான் காப்பு அணிவார்.
ஆறு சூடினார் அருள் திருநான் காப்பு அணிவார்.
அடுத்ததாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த தருணம், மணமகள் மண்டபத்துக்கு வருகின்றார். இந்த அற்புதமான தருணத்திற்காக ஒரு பாடலை இயற்றி இசையமைத்து இருக்கின்றோம். அந்த பாடலை இப்பொழுது மணமகளே பாடுகின்றார். To mark this special moment, here is a song sung by the bride.
மலர்கள் சூடி மணமகளாய் வணங்கி நின்றேன். வளர் மகளே மங்களமாய் வாழ வைப்பாய். மலர்கள் சூடி மணமகளாய் வணங்கி நின்றேன். வளர் மகளே மங்களமாய் வாழ வைப்பாய். திருமகளே உன் பாதம் போற்றி பணிந்தேன். பூரணியே செந்திருவே போற்றி போற்றி. பூரணியே செந்திருவே போற்றி போற்றி. காதலனை கரம் பற்ற கால் பார்த்து நடக்கின்றேன். மாதுமையை வேண்டுகின்றேன். மனதில் அன்பு தந்திடுவாய். சோதனைகள் வரும்போது சோர்விலா உளம் தருவாய். சாதனைகள் செய்துவிட.
இனி மணமக்களுக்கு திருநீறு வழங்குகின்றோம். We offer holy ash to the bride and the groom.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. செந்தூவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திரு.
அடுத்து மணமகளுக்கு கங்கணம் கட்டுகின்றோம். Now the bride wears the sacred kapu.
மாறில நிறைதரு வளம் தரு மனமே முனானினில் மீறுசேர் திருத்தொண்டரும் நிகரில்லாதவருக்கு ஆறு சூடினார் அருள் திருநான் காப்பு அணிவார். சகலவாத்தியம் கவாய் கனகத்திரலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தள்ளுங்க தள்ளுங்க. அரூரமர்ந்தரசே போற்றி, சிறார் திருவையார போற்றி போற்றி.
இனி அம்மையப்பர் வழிபாடு. We now pray to Lord Shiva and Parvati.
மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலானிப்பால் செம்பொன் புனத்தகத்தான் அரும் கொன்றை போதிலுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றில் உள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காலத்தியானவனின் கண்ணுலானே. ஆரூரமர்ந்தரசே போற்றி, சிறார் திருவையாரா போற்றி.
இனி உமையம்மை வழிபாடு.
பவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே, திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே. அவ்வியம் தீர்த்தனை ஆண்ட பொற்பாதமாகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே.
அடுத்து முருகப்பெருமான் வழிபாடு.
வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, உற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சுரும்பு முரல் கடிமழல் பூங்குழல் போற்றி, உத்தரிய தொடித்தோல் போற்றி, கரும்புருவ சிலை போற்றி, கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பு மணம் குழைத்தென்னை எடுத்தாண்ட அங்கையர்க்கண் எம்பிராட்டி அரும்பும் இரணகை போற்றி, ஆரண நூபுரம் சிலம்பு மடிகள் போற்றி போற்றி, சண்முகக் கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோலா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருச்செவிக்கு இவர்கள் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு ஐம்பெரும் புராணம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவி தீரல் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. விண்ணாகாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மன்னாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கா நம்மானாய். கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையே மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றயம் சிவனை திருவீழிமிழலை விற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவேயே. குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய் குடி பிறந்த பழஅடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மண் நிறைந்த பெரும் செல்வ திருவொற்றியூர் மன்னும் என் நிறைந்த திருத்தொண்டர் எழில் பதியோருடன் ஈண்டி உன் நிறைந்த மகிழ்ச்சியுடன் உம்பரு பூமழை பொழிய கண்ணிறைந்த பெரும் சிறப்பின் கலியாணம் செய்தளித்தார் கலியாணம் செய்தளித்தார். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பி திருவருமுப்பத்து முவர்க்க சமரருமடி பேன பத்து தலை தத்த கணைதொடு மற்றை கிரிமற்றை பொழுதொரு தப்பகல் மட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் நச்ச தருபொருள் பட்சத்துடன் ரச்சி தருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவிதி கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கு திப்புதை புக்கு பிடிய நமுதுகூகை கொற்புற்றழ நற்பு டவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒற்ற பொறவல பெருமாளே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலவரியாமனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
எல்லாம் வல்ல இறைவனே, நாங்கள் இன்றிலிருந்து துவங்குகின்ற இந்த இனிய மணவாழ்க்கையை எங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளுமின்றி இடர்பாடுகளுமின்றி நாங்கள் வளமோடு சிறப்போடு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு எங்களுக்கு என்றென்றும் துணையாயிருந்து அருள் செய்ய வேண்டுமாய் எல்லாமல்ல அண்ணாமலை பெருமானே, உங்களுடைய பொற்பாதங்களில் மலர் கொண்டு வழிபாடு செய்கின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவனே, நாங்கள் இன்றிலிருந்து துவங்குகின்ற இந்த இனிய மன வாழ்க்கையில் எங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளின்றி நாங்கள் வளமோடு சிறப்போடு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு எங்களுக்கு என்றென்றும் துணையாயிருந்து அருள் செய்ய விரும்புமாய் எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமானே, உங்களுடைய பொற்பாதங்களை மலர் கொண்டு வழிபாடு செய்கிறோம்.
சகலவாத்தியம். கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அடுத்து வேள்வித்தீ வளர்க்கின்றோம். Next we light the auspicious fire.
திருச்சிற்றம்பலம். வேள்விக்கு அரணாக விளங்கும் பொருட்டு எந்திசை காவலர்களை எழுந்தருளச் செய்கின்ற வழிபாடு. ஓம் இந்திரனே எழுந்தருள்க, அக்னியே எழுந்தருள்க, நிருதியே எழுந்தருள்க, வருணனே எழுந்தருள்க, வாயுவே எழுந்தருள்க, குபேரனே எழுந்தருள்க, யமனே எழுந்தருள்க, ஈசானமூர்த்தையே எழுந்தருள்க, மகாவிஷ்ணுவே எழுந்தருள்க, பிரம்மனே எழுந்தருள்கவே. மாறி நின்றனை மயக்கிடும் மஞ்ச புலனைந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழுவரம் சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலில் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமேயே என்னுடைய அன்பே. வேள்வித்தீ வளர்த்தல். திருஞான சம்பந்தர் நாயனாருடைய திருப்பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. கற்றாங்கெறிவோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவென் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டறி ஓம்பும் சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய பிறப்பில் பெருமானை பின்தாழ் சடையானை மறப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே.